நாற்காலியில் உட்காந்துருக்கவங்க இல்லாத மற்றவங்க எல்லாரும் கீழே இறங்கு, அப்போ தான் மாநாடு நடக்கும். இறங்கிட்டாங்களா? எல்லாம் இறங்கிட்டாங்களா? ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு இருக்கணும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பெண்கள் எல்லா வகையிலும் முன்னேற வேண்டும். அதற்கு வழிகாண இந்த மாநாடு. சத்தம் போடக்கூடாது. எதுக்கு சத்தம் போடுறீங்க இப்போ? நாற்காலியில் உட்காந்துருக்கவங்க இல்லாத மற்றவங்க எல்லாரும் கீழே இறங்கு, அப்போ தான் மாநாடு நடக்கும். எல்லாரும் கீழே இறங்குங்க. மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் கீழே இறங்குங்க. நாற்காலியில் உட்காந்துருக்கவங்க தவிர, பேசுகிறவங்க தவிர, பேச்சாளர் தவிர மீறி பேர் எல்லாரும் கீழே இறங்குங்க. ஏன் நிற்கிறீங்க அப்புறம்? ஓ, நீங்கள் போகிற வரைக்கும் கூட்டம் ஆரம்பிக்காது. ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு வேணும். கீழே பாரு, உங்களுக்கு சோஃபாலாம் போட்டு வச்சுருக்கோம். எல்லாம் பாரு, எத்தனை சோஃபா, எத்தனை இடங்கள். மேடையில் மாநாடு நடக்குது. பாக்கம் சக்தி வேலு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் வரைக்கும் எல்லாத்தையும் சொன்னோம். ஒருத்தரையும் விடலை, காக்கா குருவியே சொல்லலை அவன். அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன் சுருக்கமாக. அதே மாதிரி பேச வரவங்கெல்லாம் அனைவருக்கும் வணக்கம், நல்லா வணக்கம் பண்ணுங்க, அவ்வளோதான். அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் பேராசிரியர் அப்படி தானே சொல்லி கொடுத்துருக்கேன், அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆமாம், எல்லாம் இறங்கிட்டாங்களா? எல்லாம் இறங்கிட்டாங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் பேர் இருக்காங்களே. ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு இருக்கணும். இவன் வேற கொழுக்க வரலாம். அவன் இறங்கிட்டானா? போயிட்டானா? சரி, ஆரம்பிங்க, இப்போ ஆரம்பிங்க. அங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க பாரு, எல்லாம் கீழே இறங்கு, கீழே இறக்கு, இறக்கு கீழே. மாநாடு மேடையில் நடக்குதா, அங்கே நடக்குதா?
பாருங்க, எல்லாம் இறங்கிட்டாங்களா? இன்னும் கொஞ்சம் கூட்டம் இருக்குது அங்கே. அங்கே கொஞ்சம் கூட்டம் இருக்குது. கீழே இறங்கு, இறங்க சீக்கிரம். எல்லாரும் இறங்குங்க. பெண்கள் எல்லா வகையிலும் முன்னேற வேண்டும். அதற்கு வழிகாண இந்த மாநாடு. சத்தம் போடக்கூடாது. எதுக்கு சத்தம் போடுறீங்க இப்போ? சத்தம் போடாத கேளுங்க, என்ன சொல்கிறோன்னு கேளுங்க. நீங்கள் சத்தம் போடுறதுனால பக்கத்தில் இருக்கிறவனுக்கு நான் பேசுறது என்னன்னு புரிய மாட்டேங்குது. எதுக்கு சத்தம் போடுறீங்க? ஒரு கட்டுப்பாடு வேணும். எல்லாரும் உதட்ட இருக்க மூடுங்க. இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள். அதில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயில் அதுதானே? ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோயில். சமீபத்தில் நம்முடைய பாரத பிரதமர் அங்கே வந்து என்ன பேசினார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏ ஏண்டா கத்துறீங்க? எதுக்கு கத்துறீங்க? கத்துறோம் வாயில ரெண்டு ரெண்டு போட்டு போடு, ரெண்டு அடி அடி. வாயை மூடிட்டு கேட்கறத விட்டுட்டு எதுக்கு வந்தீங்க நீங்கள்? சத்தம் போடுவான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.